அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்த நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன சொல்லி அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழ நாட்டு பத்திரிகையை பார்க்கலாம். அரகலயவின் சூத்திரதாரிகளில் ரணிலும் ஒருவரே, நாமல் ராஜபக்ஷ பகிரங்கம் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அரகலயவை தோற்றுவித்தவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஒருவர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு பிரதான செய்தி வந்து காணப்படக்கூடியதாக இருக்கிறது. கொக்கு தொடுவாய் போராட்டம், மனித புதைக்குழியின் மேல் கதறி அழுது நீதி கோரிய மக்கள், நாம் எந்த அரசாங்கத்துடனும் இணைந்து பணியாற்ற தயார், இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவிப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. திராவிடர் கழக தலைவர் வீரமணி யாழ் வருகிறார் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் சட்டமூலம் இன்று சபையில் சமர்ப்பிக்கப்படும். செப்டம்பர் மூன்றில் நிறைவேற்ற தீர்மானம். வேலுகுமார் திகாம்பரம் எம்பிக்கள் கைகலப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களான வேலுகுமார் திகாம்பரம் ஆகியோர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கைகலப்பில் ஈடுபட்டனர். கொழும்பை தளமாக கொண்டு நேற்றிரவு ஒளிபரப்பான தொலைக்காட்சி அலைவரிசையின் விவாத நிகழ்ச்சிகளில் வேலுகுமார், பழனி திகாம்பரம் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். ஒரு கட்டத்தில் இருவருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு இதையடுத்து வரும் கைகலப்பில் ஈடுபட்டனர் இருவரும் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் சட்டமூலம் இன்று சபையில் சமர்ப்பிக்கப்படும். செப்டம்பர் மூன்றில் நிறைவேற்ற தீர்மானம். ரணிலுக்கு ஆதரவளிக்க கோரி ரூபாய் நூறு கோடி பேரம் பேசப்பட்டது, பகிரங்கப்படுத்தினார் மரிக்கார் எம்பி என்கின்றவாறு ஒரு செய்தி. நிறைவேற்ற அதிகாரம் நீக்கப்படவே கூடாது சரத் பொன்சேகா கூறுகிறார் என்கின்றவாறும் எங்களுடைய ஏழு நாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகள் பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது சொல்லி, ரணில் உண்மையை மறைத்து நரித்தனமாக பேசுகிறார் மனோ கணேசன் எம்பி தெரிவிப்பு. கோண்டாவில் மகா கணபதி ஆலயத்தில் தீ மிதிப்பு விழா, பெருமளவு பக்தர்கள் பங்கேற்பு என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஈழநாட்டு பத்திரிகையில் மத்தியில் மத்தியில் பதவி சுகத்துக்காக திமுக கூட்டணி துரோகம், ஸ்டாலினுக்கு இபிஎஸ் பதில் என்கின்ற வாரம் தமிழக செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. பாஜகவுடன் இணக்கமாக செல்லும் முடிவை திமுக எடுக்கவே முடியாது, மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கருணாநிதி நினைவு நாணயம் வெளியீடு, தமிழக அரசின் அழைப்பை ஏற்றே ராஜ்நாத் சிங் விழாவில் பங்கேற்றார் என்கின்றவாறு ஒரு செய்தி தமிழக செய்திகளாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது.
பிரதமர் பதவியை ஏற்குமாறு எழுபத்தி ஒரு தடவைகள் அழைத்தனர், ஆயினும் நிராகரித்தேன் என்கிறார் சஜித் பிரேமதாச. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் வழங்கப்பட்ட கனகரக வாகன சாரதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தென்மேற்கு பகுதியில் நிலவி வரும் மழையுடனான மழையுடனான வானிலை தொடரும். வவுனியாவில் பாரவூர்தி மோதி ஒருவர் உயிரிழப்பு. அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சம் அரசு அலுவலகர்கள் தகுதி என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கரைபடியாத கரங்கள் பெருமளவில் சஜித் அணியில் இருப்பதால் ஆதரவு ரிஷாத் பத்யூன் கூறுகிறார் என்கின்றவாறு ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய ஈழ நாட்டு பத்திரிகையில். தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி நாட்டுக்கு பெரும் சாபக்கேடு, ரொஷான் ரணசிங்க சுட்டிக்காட்டு. சீரற்ற வானிலை காரணமாக மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிப்பு. விமான நிலையத்திலிருந்து ஆரம்பித்த புதிய சொகுசு பஸ் சேவை இடைநிறுத்தம். புதையல் தோண்டியதாக தேரர் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேர்தல் வாக்குறுதிகள் மாத்திரம் போதாது, அவை எத்தனை நாட்களுக்கு நடைமுறை, வேட்பாளர்களிடம் கேள்வி எழுப்புகிறது பவுரல் என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், சஜித் ஆட்சியில் புதிய அரசமைப்பு மூன்று மாதங்களினுள் பணிகள் ஆரம்பம், அஜித் பெராரோ அறிவிப்பு. ஜெர்மனியில் தொழில் தருவதாக நிதி மோசடி செய்தவர் சிக்கினர். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் பொருளாதார சூழல் உருவாக்கப்படும் உறுதிபட கூறுகிறார் சஜித் பிரேமதாச. சிலிண்டருக்கு சிக்கல் இல்லை என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக நாட்டுக்குள் வந்த ஐநூற்றி பத்தொன்பது கிலோ இஞ்சி சந்தேக நபர் ஒருவர் மன்னாரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்து இதுவரை அறுநூற்றி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள். சிறுவர் இல்லங்களில் தங்கியுள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை வீழ்ச்சி. கேகாலை மாவட்டத்தில் அலங்கார மீன் வளர்ப்பு. கட்சி பதவிகளிலிருந்து எச் எம் எம் ஹரிஷ் நீக்கப்பட்டுள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஐஸ் போதை விற்ற பதினைந்து பேர் உட்பட ஐம்பத்தி ஒன்பது பேர் போலீசாரிடம் சிக்கினர். நாட்டுக்கு பொருத்தமான ஜனாதிபதி ரணில் தான் ஸ்ரீலங்கா ஜனநாயக கட்சி தெரிவித்துள்ளது. கட்சியின் கட்டுப்பாடுகளையும் மீறி ரணிலுக்கு ஆதரவு வழங்கியது ஏன்? மற்ற எம்பி மௌலானா விளக்கம் அளித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. வடபத்திரகாளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் என்கின்றவாறும் ஒரு செய்தி புகைப்படத்தோடு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் மாணவருக்கு இலவச மீட்டல் கருத்தரங்கு. கோவிட் நைன்டீன் மற்றும் பொருளாதார நெருக்கடி காலத்தில் உரிமைகள் தொடர்பில் ஆராய்வு. அடுத்த பக்கம் பார்த்தோமாக இருந்தால் உலக செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க ஜனநாயகத்தை பாதுகாக்க மிக சிறந்த நம்பிக்கை கமலா ஹரிஷ், ஜனநாயக கட்சியின் மாநாட்டில் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க தலைமை ஏ பைடன் கமலா ஹாரிஸ் புகழாரம் என்கின்ற வாரம் புகைப்படத்தோட ஒரு செய்தி. இஸ்ரேல் மீது ஆளில்லா விமானம் தாக்குதல். எல்லையில் எல்லையில் பாதுகாப்பு மண்டலம் உருவாக்குவதே எங்கள் இலக்கு, உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறுகிறார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலாவுக்கு அதிக வெற்றி வாய்ப்பு, புதிய கருத்து கணிப்பில் தகவல் வெளியாகியுள்ளது என்கின்றவாறும் உலக செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், ஊழலை ஒழிப்பதற்காகவே தேர்தல் செலவின சட்டங்கள், தேர்தல் காலங்களில் இடம்பெறும் மோசடிகளை தடுப்பதற்காகவே தாம் அமைச்சு பதவி வகித்த போது தேர்தல் செலவினங்கள் தொடர்பான சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தார் என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி. ஒன்று தசம் எண்பத்தி ஏழு மில்லியன் டாலர் கொள்வனவு செய்தது இலங்கை மத்திய வங்கி. கிளப் வசந்த கொலை சம்பவம், சந்தேக நபர்களின் மறியல் நீடிப்பு. ஐஸ் போதைப் பொருளுடன் போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். அரச ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாதாந்த கொடுப்பனவு ரூபாய் இருப இருபத்தி ஐயாயிரம் ரொஹான் ஹொமசிங்க கூறுகிறார். போலீசாரின் கட்டளையை மீறி சென்ற இளைஞன் விபத்தில் பலி என்கின்றவாறு ஒரு செய்தி. போலீசாரின் கட்டளையை மீறி மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்ற ஒருவர் டிப்பரில் மோதி உயிரிழந்துள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி. வாக்காளர் ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாய். ஆஸ்துமா நோய் அதிகரிப்பு. இந்த தினங்களில் இளைப்பு நோய் ஆஸ்துமா அதிகரித்துள்ளதாக கொழும்பு லேடி ரிச்வர்த் சிறுவர் வைத்தியசாலையில் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெராரோ தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. முப்பது கோடி ரூபாய் நட்டஈடு கோரி ஹெஹலியாவுக்கு எதிராக வழக்கு. மட்டு ஆயராக ஆண்டன் ரஞ்சித் நியமனம். ரணில் ஆதரவு பெரமுனவினர் நேற்று கொழும்பில் கூடினர் என்கின்றவாறும் ஒரு செய்தி. தொடர்ந்து நாங்கள் இறுதி பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை வாரத்தில் மூன்று நாட்கள், பயணிகள் வருகை அதிகரித்ததால் தினமும் சேவை. நாகப்பட்டினத்திற்கு காங்கேசந்துறைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தற்போது உள்ள சட்ட கட்டமைப்பு குற்றவாளிகளை பிடிக்க போதாது, ஜனாதிபதி ரணில் சுட்டிக்காட்டு. தாய்ப்பால் புறக்கேறியதில் மூன்று மாத குழந்தை பலி, மிருசுவில் பகுதியில் சம்பவம். மிருசுவில் பகுதியில் தாய்ப்பால் புறக்கேறியதன் காரணமாக மூன்று மாத பெண் குழந்தை ஒன்று நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருந்த வேளை அது திடீரென மயங்கி விழுந்துள்ளது. இதை இதையடுத்து குழந்தை உடனடியாக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போதிலும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த குழந்தையின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடைபெற்று வருகிறது என்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இருந்து வாக்காளர் அட்டைகள் விநியோகம்.
சஜித் சகாக்கள் பலர் ரணிலுடன் இணைவர் கூறுகிறார் மனுஷ நாணயக்காரர். மொட்டிலிருந்து மேலும் பதினேழு பேர் ரணிலுக்கு ஆதரவு. போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க நடவடிக்கை எடுப்பேன் உறுதியளிக்கிறார் சஜித் பிரேமதாச என்கிற வாரம் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்த்துவிட்டு வரலாம்.
வலம்புரி பத்திரிகையினுடைய இன்றைய செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலில் இந்தியா தலையிடாது திருவாய் மலர்ந்தார் இந்திய தூதுவர். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகள் மறைமுகமாக காய் நகர்த்துவதாக பல தரப்பட்ட விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் இந்தியாவின் நட்பு இலங்கையருடனேயே, மக்கள் ஆணைக்கே இந்தியா தலையிடாது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. அரகலியவின் பிரதான சூத்திரதாரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே பகிரங்கப்படுத்தினார் நாமல் எம்பி. அரகலய போராட்டத்தில் ஈடுபட்ட பலர் தற்போது ஜனாதிபதி செயலகத்தில் பணிபுரிவதாக தெரிவித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் போராட்டத்தின் ஸ்தாபகரே என கூறியுள்ளார். பிரிந்தனர் பெரமுன எம்பிக்கள், உதிர்ந்தது தாமரை மொட்டு, மலர்ந்தது புதிய கட்சி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் கணிசமானவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் அந்த கட்சி பிளவுபட்டுள்ளது. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் திகாம்பரம் வேலுக்குமார் மோதல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராக வழக்கு வைப்போம் விஜயதாச தெரிவிப்பு. வாக்காளர் ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாய் செலவிடுவதற்கு முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்துள்ளதுடன் தேர்தல் செலவு கண்காணிப்பு சட்டத்தை ஆணைக்குழு முறைகேடாக பயன்படுத்தி இருக்கின்றது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. புதையல் தோண்ட முற்பட்டவர் கைது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கொக்குத்தொடுவாயில் உறவுகள் போராட்டம். சிவகங்கை கப்பல் சேவை மூன்று நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி. நேரடி விவாதத்தில் பங்கேற்க தயார் திலீப் ஜெயவீர அதிரடி. பாராளுமன்றத்தில் திருடர்கள், அரசு நிறுவனங்களில் ஊழல்கள், நிறைவேற்று அதிகாரம் தேவை பொன்சேகா கூறுகின்றார் என்கிறதான செய்தி. பாராளுமன்றம் திருடர்களால் நிறைந்துள்ளது, அரசு நிறுவனங்கள் ஊழலில் மூழ்கியுள்ளன, அவற்றை சீர் செய்ய ஜனாதிபதியிடம் நிறைவேற்று அதிகாரம் இருக்க வேண்டும் என எக்காரணம் கொண்டும் நிறைவேற்று அதிகாரம் ஒழிக்கப்படக்கூடாது என ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மனித புதைகுழியை சுற்றி கண்ணீர் விட்டு கதறிய உறவுகள். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு முன்பாக நேற்று இடம்பெற்றுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும், எனவே சிந்தித்து முடிவெடுங்கள் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. சரியா சரியான பொருளாதார மாற்றமின்றி நெருக்கடியை தீர்க்கும் வேலை திட்டத்தை பாதியில் நிறுத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். வடக்கு பாடசாலைகளுக்கு இடையிலான உடற்பயிற்சி போட்டி முடிவுகள். இளவாலை ஹென்றி அரசியர் கல்லூரி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போதைப்பொருள் முற்றாக ஒழிக்கப்படும் சஜித். தமது அரசாங்கத்தின் கீழ் சட்டத்தை உரிய வகையில் நடைமுறைப்படுத்தி போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரணிலுடன் இணைந்தார் அசோகா பிரியந்த. அறுநூற்றி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் இதுவரை பதிவு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஒரு நாளில் மட்டும் முப்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மனவளக்கலை பயிற்சிகள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நிறைவேற்று ஜனாதிபதி முறையை ஒழிக்க வேட்பாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் சிவில் சமூக பிரதிநிதிகள். எல்லை தாண்டி மீன்பிடி இருபத்தி ரெண்டு இந்திய மீனவர்கள் கைது. நல்லூர் உற்சவ கால தெய்வீக இசையரங்கு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யோகா பயிற்சி நெறி விண்ணப்பங்கள் கோரல். தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது இந்திய பிரதமர் உக்ரைனுக்கு விஜயம். சீனாவில் ஹேமி சூறாவளி, ஐம்பது பேர் உயிரிழப்பு, பதினைந்து பேர் மாயம், ஆயிரத்தி எழுநூறுக்கும் அதிக வீடுகள் சேதம், மீட்பு பணிகள் தீவிரம். சீனாவில் ஏற்பட்ட ஹேமி சூறாவளியால் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுனாமி விழுங்கிய மனைவி பதிமூன்று வருடங்களாக கடலுக்குள் தேடும் கணவன். சிங்கப்பூரிலும் பரவியது குரங்கம்மை, பத்து பேருக்கு பாதிப்பு. சிசிலி தீவுக்கு அருகே கவிழ்ந்த சொகுசு கப்பல், ஒருவர் பலி, அறுவர் மாயம். ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் வென்றும் உணவகத்தில் ப பணியாற்றும் வீராங்கனை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பதினெட்டு வயதான சோயாகிங் சில வாரங்களுக்கு முன் ஒலிம்பிக் போட்டியை அலங்கரித்த நிலையில் தற்போது நாடு திரும்பியுள்ளார். ஒலிம்பிக் போட்டி திருவிழா முடிந்த கையோடு சோயாகிங் தன் பெற்றோர் நடத்தும் உணவகத்தில் அவர்களுக்கு உதவ தொடங்கியுள்ளனர். தனது சொந்த ஊரிலேயே இயங்கி வரும் சிறிய உணவகத்தில் சோஜாக்கின் உணவு பரிமாறி வருகின்றார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜம்மு காஷ்மீரில் நிலநடுக்கம். நான் ஜனாதிபதி அமைச்சர் மஸ்க் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கத்திரிக்கோல் காணாமல் போனதால் ஜப்பானில் விமானங்கள் ரத்து என்கிறதான செய்திகள் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். நிர்ணய விலையின்மையால் தேங்கியுள்ள பூசணி தர்பூசணி செய்கையாளர்கள் கவலை. அறநெறி கல்வி தொடர்பான செயலமர்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நிறைவேற்று அதிகாரத்தை எப்படி நீக்கப் போகிறீர்கள், தெளிவுபடுத்துங்கள் என்கிறார் அலி சப்ரி. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்க விரும்பும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அதனை எவ்வாறு முன்னெடுக்கப் போகிறீர்கள் என்ற திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, இல்லையென்றால் தெளிவான திட்டமில்லாத தெளிவற்ற வாக்குறுதிகளால் வாக்காளர்களை குழப்ப வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளார். பெரமுன உறுப்பினர்கள் பதினேழு பேர் ரணிலுக்கு ஆதரவு. சீரற்ற வானிலையால் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது குடும்பங்கள் பாதிப்பு. மண் சரிவு அபாய அபாய எச்சரிக்கையும் விடுப்பு. தேர்தல் திருத்த சட்டம் மூலம் செப்டம்பர் மூன்றில் நிறைவேறும் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய வலம்புரி பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். புலிகளுக்கு எதிரான சுமந்திரன் தமிழ் தேசியத்துக்கு துரோகம் இழைக்கின்றார், சோம்பேறி தமிழரசு தலைவரை விழித்தெழ வலியுறுத்தல் என்கின்ற வாரம் ஒரு பிரதான செய்தி காணப்படுகிறது. புலிகளுக்கு எதிராக செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தமிழ் தேசியத்திற்கு துரோகம் இழைத்தது உண்மை என்று மட்டக்களப்பு மறை மாவட்ட ஆயர் ஆதிவண யோசப் பொன்னையா ஆண்டகை வலியுறுத்தியுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. கொக்கு தொடுவாயில் மேலும் பல மனித புதைக்குழிகள், துரைராசா ரவிகரன் தகவல். அரியநேந்திரன் தமிழ் தேசியத்தின் ஓர் அடையாளம் என்பதால் தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு மட்டு ஆயர் பூரண ஆதரவு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. தமிழர்கள் ஒன்று திரண்டு வாக்களிக்குமாறு உருக்கமான கோரிக்கை என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கருப்பு பணத்தை பயன்படுத்த அனுமதிப்பதா? நீதியான தேர்தலுக்கு ஆணைக்குழுவே தடை, உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல். எங்கள் அன்புக்குரியவர்களை கொன்று எங்கே புதைத்தீர்கள்? கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் முன் கதறிய உறவுகள் என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பேபி ராமலுக்கு அரசியல் தெரியாது, ஜேவிபி கடும் சாடல். யாழ் காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் மூன்று நாட்களுக்கே. சஜித்தின் பதினாலு எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவு. மொட்டின் பகையாளிகள் புதிய கட்சிக்குள் அத்திப்பாரம் என்கின்றவாறு ஒரு செய்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாம் வந்தால் நிச்சயம் தீர்வு என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு வாக்காளருக்கு ரூ நூற்றி ஒன்பது ரூபாய், மொத்தமாக நூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவித்துள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி. தேர்தலில் வாக்கு கேட்டு வடக்கு கிழக்குக்கு நாமல் வரக்கூடாது என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய தினக்குரல் பத்திரிகையில். தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால் எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால் அந்த வகையில் வந்து காணக்கூடிய செய்தி அடுத்த பக்கத்தில். எங்கள் அன்புக்குரியவர்களை கொன்று எங்கே புதைத்தீர்கள்? கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி முன் கதறிய உறவுகள். கட்சியிலிருந்து விலகியவர்கள் தொடர்பில் நாமல் கவலை. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வாக்கு கேட்டு வடக்கு கிழக்கு வர தேவையில்லை, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தெரிவிப்பு. வல்வெட்டித்துறையில் மாபெரும் கணித விழா. பூசணி மற்றும் தர்பூசணிக்கு நியாய விலை கிடைக்கவில்லை, கண்ணகிபுரம் விவசாயிகள் கவலை. மாணவர்களை இணைத்துக் கொள்ள விண்ணப்பங்களை கோரல் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இளம் குடும்பஸ்தரின் உயிரிழப்பில் சந்தேகம், விசாரணைகளை மேற்கொண்டுள்ள போலீசார். இந்திய சைவ தமிழ் சொற்பொழிவாளர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை. கட்டைக்காடு பகுதியில் நேற்று போலீசார் சுற்றி வளைப்பு. ஆயுர்வேத பாதுகாப்பு சபையின் பொதுக்கூட்டம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்துள்ள பொது வேட்பாளர் நாட்டை மீட்டவருக்கே தனது ஆதரவு டக்ளஸ் தெரிவித்துள்ளார்.
ரணிலை சுற்றி சூழ்ச்சிக்காரர்கள் ஆதரிக்காமைக்கு இதுவே காரணம், ரிஷாட் பதியுன் விளக்கம். நான்கு பேருந்துகளுக்கும் தீ வைத்து தீ வைத்த விஷமிகள் மூன்று கோடி ரூபாய் நஷ்டம் என்கின்றவாறு ஒரு செய்தி. தபால் மூல வாக்களிப்பு ஏழு லட்சம் பேர் தகுதி, விண்ணப்பங்கள் நிரா நிராகரிப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய தினக்குரல் பத்திரிகையில். குரங்கு அம்மை நோய் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பலி, ஆப்பிரிக்காவில் பதினெட்டாயிரம் பேர் பாதிப்பு. ஆபிரிக்கா ஆப்பிரிக்காவுக்கு வெளியே பாகிஸ்தான், சுவீடனுக்கும் பாதிப்பு. ரஷ்ய இராணுவ முகாமின் ஏவுகணை தாக்குதல், கேரள இளைஞர் பலி. பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் கல்கத்தாவில் பேரணி கூட்டங்களுக்கு தடை. கல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பேரணிகள், ஆர்ப்பாட்ட கூட்டங்கள் நடத்ததை நடந்த தடை விதித்து அம்மாநில காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து காவல்துறை ஆணையாளர் வினீத்குமார் வெளியிட்ட உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், பாரதிய நகரில் சுரகஷ் ஹஜிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூன்றின் கீழ் மருத்துவமனை வளாகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போராட்ட ஆர்ப்பாட்டம் பேரணிகள் நடந்ததை தவிர்க்குமாறு தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையை சுற்றி ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் கூடுவது இந்த உத்தரவின் மூலம் தடை செய்யப்பட்டுள்ளது. கல்கத்தாவில் குறிப்பிட்ட பகுதிகளில் ஆபத்தான ஆயுதங்களை எடுத்து செல்வதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன என்கிறவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஜப்பானில் கத்திரிக்கோள் காணாமல் போனதால் விமானங்கள் ரத்து. பெண் மருத்துவர் படுகொலையில் நீதி தா நீதி தாமதிப்பது வருத்தம் அளிக்கத்தக்கது. மேவங்க அரசுக்கு எம்பி ஹர்பஜன் சிங் கடிதம். சொகுசு படகு கவிழ்ந்து விபத்து, ஒருவர் பலி, ஆறு பேரை காணவில்லை. அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசத்தில் ரணிலின் வெற்றிக்காக நிமல் லன்சா சந்திப்பு. பஸ் மோதிய வயோதிபரின் பஸ் மோதி வயோதிப பெண் உயிரிழப்பு. ஜேர்மனியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மோசடி. சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. கனமழையினால் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது குடும்பங்கள் மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிப்பு. இருவர் காயம், இருபத்தி ஏழு வீடுகள் சேதம். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தகவல் என்கின்றவாறும் ஒரு செய்தி. சிறுவர் மத்தியில் அதிகரித்துள்ள ஆஸ்துமா நோய் தாக்கம். பதினைந்து ஐஸ் விற்பனையாளர்கள் உட்பட ஐம்பத்தி ஒன்பது பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகளை நாயை விட்டு கடிக்க வைத்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது இந்த பத்திரிகையில். ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரம் நீக்கப்படக்கூடாது, சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
முட்டை விலையை குறைக்க முடியாத ரணிலிடம் நாட்டின் பொருளாதார கொள்கையை எதிர்பார்க்க முடியாது, பேராசிரியர் ருவான் சிங்க தெரிவித்துள்ளார். மாமனிதர் சிவ சிவகாமராசாவின் நினைவு தினம் தெல்லிப்பளையில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு. இறுதிப்பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால் விளையாட்டு செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையை வீழ்த்தி தொடரை காப்பாற்றியது அயர்லாந்து அணி என்கின்றவாறும், டி டுவெண்டி மேற்கிந்திய தீவுகள் முக்கிய அணியின் பலர் ஓய்வு. வெனிசுலா ஒலிம்பிக் தடகள வீராங்கனை திடீர் மரணம். இலங்கைக்கு எதிரான டெஸ்பொன் ஸ்டேகல் விலகல் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகள் தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளலாம். வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு விளம்பர இடைவேளை இருக்கு.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.